Hi friends, welcome to Kumari R S family. இன்னைக்கு கொஞ்சம் நேரம் வந்து விடிஞ்சிடுச்சு. எங்கள் ஊரில் நல்ல மழை, அதனால் கொஞ்சம் நேரம் வந்து விடிஞ்ச மாதிரி இருக்குது. நேரமும் விடிஞ்சிடுச்சு. மணி வந்து ஆறு மணி தாண்டிடுச்சு. நான் இப்போ தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி என்ன பசங்களுக்கு சாப்பாடு செய்யணும். அவங்க வந்து காலையில் ஸ்கூலுக்கு என்ன போகணுமா, அதனால் சரி நம்மளோட வேலைகளை பார்க்கலாம் அப்படின்ட்டு எழுந்திரிச்சி வந்தோடனே சாதத்துக்கு கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி தண்ணி மட்டும் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். அது வந்து என்னமே கொஞ்சம் நல்லா தண்ணி காஞ்சோடனே நம்ம அரிசி போடணும். மூணு பேர்த்துக்குள்ள லஞ்ச் பாக்ஸும் கழுவி வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா என்ன குழம்பு வைக்கணும், கூட்டு வைக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே யோசனையே இல்லை. ஆனாலும் பார்க்கலாம், ஏதாவது ஒன்று வைக்கணும். அடுத்து வந்து அடுப்பு எல்லாமே கவுண்டர் டாப் எல்லாமே நேற்று கழுவி விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் அது நீட்டாக இருக்குது. ஏன்னா வந்து இன்றைக்கி சாலனுக்கு ஸ்கூலில் வந்து ஒரு பார்ட்டி கணங்க வைக்காங்களாம். அதனால் அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று கொண்டு போ போவாங்களாம். காலையிலே அந்த மழை காற்று அப்படியே அடித்தோடனே தும்மல் வர்றதுக்கு ஆரம்பமாகுது. அடுத்து அதனால் அப்படி சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் அவனுக்கு வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்து விடணும். அதாவது ஏதாவது ஸ்வீட்டோ என்னதாவது அப்படி செய்யணும், பார்க்கலாம். அவங்க நேற்று வந்து ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து ப்ரெட் அல்வா செஞ்சிடலாம் அப்படின்ட்டு மாதிரி பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஸ்வீட் ப்ரெட்டு தான், நல்லா நல்லாயிருக்கும். அதனால் அந்த ப்ரெட் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னும் இதை வந்து ப்ரெட்டு அல்வா செஞ்சிடணும் அப்படின்ட்டு இருக்கேன். சாதத்துக்கு வந்து அரிசி போட்டுருவோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரெட்டை வெட்டி அதையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு வேலைகளாக பார்க்கலாம். ப்ரெட் வந்து வேக தானே செய்யணும். அப்புறம் நம்ம பார்த்துடலாம். ப்ரெட்டு வந்து வெட்டி வச்சு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து எண்ணெய் வந்து காய வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் ஒரு டம்ளர் போல் பால் வந்து காய்ச்சி காய்ச்சி வச்சுருவோன்ட்டு வச்சேன். பச்சை பாலும் ஊற்றலாம். நம்ம வந்து காய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அதனால் வச்சுருக்கேன். சாதத்துக்கு நான் அரிசி போடலை, இனிமேல் தான் அரிசி போடணும். சாதம் தண்ணி வந்து கொஞ்சம் கொதிச்சிடுச்சு. என்ன அரிசியை போட்டுட்டு அந்த நம்ம இதை பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இப்போ இதை வந்து பொரித்து வந்து எடுத்துட்டேன். இனிமேல் வந்து நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இந்த பக்கம் பால் வந்து காஞ்சிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம அதை வேக போட்டுடலாம். இந்த பக்கம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சீனி போட்டு அதை வந்து கொதிக்க விடுறதுக்கு போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஏன்னா இது கொதித்த பிறகு நம்ம ஒரேடியாக இது கூடயே அந்தால போட்டு அதை நம்ம வேக வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் கரையணும், கரைஞ்சி கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்க ப்ரெட் துண்டை வந்து நம்ம இது கூட போட்டுக்கிடலாம். அதில் கொஞ்சோண்டு நெய் வந்து இல்லை, அதனால தான் இதில் வச்சுருக்கேன். நான் உருகிட்டு அப்படின்னா அப்புறம் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிடலாம். நிறைய ஊற்றணும்னு தேவையில்லை, கொஞ்சோண்டு இருந்தாலும் போதும்.
சரி, பார்க்கலாம். ப்ரெட் வந்து கொஞ்சம் வெந்துடுச்சு. வெந்த உடனே என்ன செஞ்சேன் அப்படின்னா பால் ஊற்றிட்டேன். நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் பால் ஊற்றியாச்சு, ஊற்றிட்டேன். ஏன்னா சுகர் இனிப்புலாம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நான் வந்து நாலு ப்ரெட்டு தான் போட்டேன். இது ஏற்கனவே இனிப்பு ப்ரெட்டாக, அப்போ நாலு ப்ரெட்டு போட்டிருக்கேன். அந்த ப்ரெட்டுக்கு தேவையான அளவு சுகர் போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கூடுதல் வேணும்னா நீங்கள் கூடுதல் போட்டுக்கிடலாம், குறைச்சி வேணும்னா குறைச்சி போட்டுக்கிடலாம். நான் வந்து நெய் பசங்களுக்குங்கிறதுனால இப்போ எங்கள் அப்பாலாம் சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் குறைச்சே வச்சுருப்பேன். இது கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். ஆனால் அந்த பால் ஊற்றிருக்கனால ரொம்ப இனிப்பு தெரியாது, நியாயமாக தான் தெரியும். தண்ணியில் ஊற்றியில வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும். இப்போ பால்லாம் ஊற்றியாச்சு. அதாவது இந்த கலரில் இருக்குது. ஏன்னா வந்து பொரித்து எடுத்தோம்னா அதில் உள்ள எண்ணெய் வந்து வெளியில் கக்கிக்கிட்டு தான் இருக்கும். அதனால ரொம்ப ஒன்றும் கீழே பிடிக்காது, திக்காகாது. ஏன்னா வந்து கொஞ்சோண்டு நெய் வந்து இதில் அந்த உருகி வந்துடுச்சு. அந்த நெய்யை தூக்கி நம்ம இதில் ஊற்றிடலாம். நெய் வந்து அந்த இதில் கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா நெய் டப்பா வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்ன ஒன்று வாங்கணும். நெய் வந்து உருகிடுச்சா இந்தா இருக்குது பாருங்கள். இனிமே வந்து நம்ம இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இதில் இன்னொரு ரெண்டு ஏலக்காவும் நம்ம நுணுக்கி போட்டுடலாம். அவ்வளோதான். அதுக்கு பிறகு வந்து இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அல்வா அப்படிங்க இந்தா இருக்குது பாருங்கள், கீழே பிடிக்கவே செய்யாது. ஏன்னா இதில் உள்ள அந்த எண்ணெய் இருக்குது. மறுபடியும் கொஞ்சோண்டு தான் நெய் ஊற்றணும். நெய் நிறைய ஊற்றணும் அப்படின்லாம் தேவையில்லை. ஒரு ஸ்பூன் போல் இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் ஊற்றினா போதும். ஊற்றியாச்சு. இது வந்து வெந்துடுச்சு. எனவே நம்மளுடைய சமையல் வேலையை வந்து பார்த்துடலாம். இந்த பக்கம் வந்து சாதத்துக்கு அரிசி போட்டுட்டேன். அரிசி போட்டு சாதமும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனவே வந்து பசங்களுக்கு காலையில் டிஃபனுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், நம்ம அதையும் பார்க்கலாம். அதுக்கு பிறகு அவங்களுக்கு டிஃபனுக்கும் செஞ்சுட்டு மறுபடியும் மத்தியானம் அவங்களுக்கு லஞ்சுக்கும் ஏதாவது குழம்பு ஒரு கூட்டு வைக்கணுமா, அதையும் பார்க்கலாம் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. இதை இறக்கி வச்சிடுறேன். இனிமேல் காலையில் டிஃபனுக்கு வந்து கொஞ்சம் புட்டு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு வந்து புட்டு மாவு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி தெளித்து உப்பும் போட்டு தண்ணி தெளித்து நம்ம இதை வரசி வச்சிடலாம். மறுபடியும் தேங்காய் இருக்குது, தேங்காவை திருவி எடுக்கணும். நான் வந்து புட்டுக்கலையில் இன்னும் வாங்கலை, இட்லி பாத்திரத்தில் வச்சு தானே வேக வைப்பேன், அதனால் அப்படி இருக்குது.
தண்ணி வந்து காயட்டும். அதுக்கு முந்தி நான் வந்து அந்த மாவையும் விரசி எடுத்துடலேன். சாதத்துக்கு வந்து வச்சுட்டு அப்போ டிஃபனை வச்சுட்டு அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு குழம்பு கூட்டு என்னது வைக்கணும்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து அரிசி மாவு என்னது அப்படின்னா கொழியல் அரிசின்னு சொல்லி அன்ன அன்னைக்கு திருச்செந்தீங்களா நேற்று, அந்த அரிசி மாவு தான். அதனால் சரி என்ன இதில் செய்வோம் அப்படின்ட்டு இது வந்து புட்டு வந்து நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் அது வந்து சிவப்பு கலரில் அழகாக இருக்கும். ஆனால் புட்டு கலரில் வச்சா இதை விட சூப்பராக பார்க்குறதுக்கு இருக்கும். சரி, நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைக்க பார்ப்பேன். நம்ம பார்க்கலாம். தேங்காய் வந்து திருவி வச்சு வச்சுருக்கேன். மறுபடியும் இதில் வந்து அந்த புட்டுக்கு வந்து மாவு வந்து விரசி வச்சு வச்சாச்சு. இனிமேல் இந்த பாத்திரத்தில் தான் வச்சு வேக வைக்க பார்ப்பேன். இனிமேல் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், மறுபடியும் கொஞ்சம் புட்டு மாவு. நம்ம நார்மலாக புட்டுக்கு எப்படி இதும்போமோ அதே இதுதான். கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுட்டு மறுபடியும் மேலே அந்த மாவு நம்ம நனைச்சி உப்பு போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த மாவை தூக்கி நம்ம இப்படி போட்டுடலாம். இப்படி நான் எல்லாத்தையுமே போட்டுட்டு அடுப்பில் தூக்கி வச்சிடுறேன். கொஞ்சம் அது வேகட்டும், வெந்த பிறகு பார்க்கலாம். நான் வந்து தேங்காய் தூவி புட்டு மாவும் வச்சு வச்சாச்சு. என்ன இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஒரு பருப்பு கடையல் மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். என்னதெல்லாம் போட்டு அப்படின்னா சவச்சக்காய் பருப்பு போட்டு ஒரு குழம்பு கணங்கா கொஞ்சம் குழு குழுன்னு வச்சா பசங்களுக்கு கொடுத்து விட்றலாம். கத்திரிக்காய் வந்து பொரியல் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு தக்காளி இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம்லாம் எடுத்து வைக்கணும். இந்த பக்கம் வந்து சிறுபருப்பு தான் போட்டிருக்கேன். அது வந்து வேகட்டும் அப்படின்ட்டு அது வேகட்டும். இந்த பக்கம் வந்து ப்ரெட் இதை வந்து எடுத்து வச்சுட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது நல்லா திக்காவே ஆகாது, நல்லா அழகாக இருக்கும். அது சரி ஆறட்டும்னு சொல்லி வச்சுருக்கேன். அடுத்து வந்து சாதம் வந்து கொதிச்சிடுச்சு. எனக்கு கொஞ்சம் தான் வேகணும், அது வேகட்டும். இந்த பக்கம் புட்டுக்கும் வேக வச்சுட்டேன்னா அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். அதுக்கு பிறகு நான் வந்து காயெல்லாம் நறுக்கி எடுத்து போட்டுட்டேன் அப்படின்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். புட்டு வந்து வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த சைடில் வந்து கத்திரிக்காய் வந்து பொரியலுக்கு போட்டிருக்கேன். புட்டு வந்து வெந்துடுச்சு, நல்லா ஆவி வந்து வந்துக்கிட்டு இருக்கு. கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா வெந்த உடனே ஒரு கலர் வந்துடுதா, அப்படி இருக்குது. சரி, நம்ம என்ன இது வச்சிடலாம். அடுத்து இந்த சைடில் வந்து பருப்பு வந்து போட்டிருக்கேன். அதாவது சிறுபருப்பு எல்லாம் போட்டு இது வந்து ஒரு கொஞ்சம் கூட்டு கணக்காக வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிடலாம். சாதத்துக்கு கூட போட்டு விரசி சாப்பிட்றதுக்கு தானே. அதுக்காக அதுக்கு வந்து அந்த பருப்பு சாதத்துக்கு வந்து இந்த கத்திரிக்காய் பொரியல் அப்படி இல்லை உருளைக்கிழங்கு பொரியல் ஏதாவது ஒன்று பண்ணுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சரி இன்றைக்கி நம்ம வந்து இதை பண்ணிடலாம் அப்படின்ட்டு உருளைக்கிழங்கு இந்த கத்திரிக்காய் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இதையும் பொரிச்சு வச்சு பசங்களுக்கு கொடுத்து விட்றலாம்.
நல்லா ஆவி அடிக்குது. அதையும் பொரிச்சிடலாம். சாதம் வந்து எனக்கு கொஞ்சம் வேகணும். வேகட்டும், வெந்த பிறகு பார்க்கலாம். நான் பருப்பும் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்த பிறகு இந்த பாருங்க, பருப்பு இப்போ தான் ஆவி அடிக்குது. இப்போ தான் கொஞ்சம் விதிஞ்சு வந்திருக்கு பருப்பு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். புட்டு வந்து எடுத்து வச்சு வச்சுட்டேன் பசங்களுக்கு பாக்ஸில், இந்த சாப்பிட்றதுக்கு பிளேட்டில். அடுத்து வந்து புட்டுக்கு வந்து பழம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. என்ன பழம் அப்படின்னா ஏத்தம்பழம். இதாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கருத்து தான் இருக்கும், ஆனால் பழம் வந்து உள்ளே நல்லா இருக்கும். இதாக இருக்குது. நேற்று வாங்கிட்டு வரும்போது நல்லா தான் இருந்தது. அது இன்னைக்கு என்னாச்சுன்னா நல்லா பழுத்துடுச்சு, அதனால கருப்பாக இருக்குது. கருப்பாக மேலே தொலி மட்டும்தான் கருப்பாக இருக்கும். அடுத்து வந்து இதில் கொஞ்சம் கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து மாம்பழம் இருக்குது. எவ்வளோ நேற்று வாங்கிட்டு வந்தாங்க. இதில் வந்து இப்போ என்ன பழம் வச்சு பசங்க வந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. நான் வந்து அங்கே கிச்சனில் வந்து எனக்கு வேலை வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பருப்பு வந்து வெந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் வேகணும். நம்ம தேங்காவையும் சீரகமும் சதைச்சி வச்சிட்டேன் அப்படின்னா அப்புறம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுட்டு இருக்கிற தாளிசம் பண்ணி ஊற்றிடலாம். பருப்பு வந்து கொஞ்சம் விதிஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். சாதமே இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகலை. கொஞ்சம் வெந்துடுச்சு. நம்ம இதையும் நம்ம வடிச்சிடலாம் கொஞ்சம் வெந்தோடனே. பசங்களை கொண்டு ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். வந்த பிறகு நாங்கள் வந்து புட்டெல்லாம் சாப்பிட்டாச்சு. மறுபடியும் வந்து இதில் பிளேட் எல்லாமே இருக்குது. நான் ஒன்றும் கழுவலை. நல்லா அங்கே வந்து இருட்டிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து சாதம் இருக்குது, புட்டு வந்து கொஞ்சம் இருக்குது. இந்த பாருங்க, பசங்க ஒருத்தருமே இருக்கிற ரொம்ப சாப்பிடலை. அந்த மீதியான புட்டை நான் எடுத்து இவங்க அப்பாவுக்கு வச்சேன். அவங்க பசங்க சாப்பிடல, அந்தெல்லாம் அதை வச்சு அவங்க சாப்பிட்டுட்டாங்க. பழம்லாம் வச்சு சாப்பிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். மறுபடி இப்படி தான் இருக்குது. இனிமே வந்து இங்கே பாருங்க, இங்கே வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, மழை தூத்திக்கிட்டே இருக்குது. கிளைமேட் வந்து ரொம்பவும் அப்படியே கூராப்பாக இருக்குது. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதான் நல்லா இருட்டிக்கிட்டு இருக்குது. நைட்டு போல் இருக்குது. காலையில் எப்படி இருக்குன்னா நைட்டு மாதிரி இருக்குது. இப்படி தான் நம்மளுடைய வேலை வந்து இன்றைக்கி வந்து காலையில் என்னுடைய வேலையை பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து மதியானம் குழம்பு இருக்குது. முட்டை வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். குழம்பு வந்து நான் வச்சுருந்தேன்ல அந்த பருப்பு சௌச்சௌக்காய் போட்டு அந்த இது இருக்குது, அதையும் வச்சு நம்ம முட்டையை ஆம்லேட் போட்டு நார்த்தங்காய் தீயல் இருக்குது, அதையும் வச்சு இன்றைக்கி சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். இனிமேல் துணியெல்லாம் துவைக்கணும். எப்பவும் போல் ரெகுலரான வேலைகள் தான் நடக்கும். ஆனால் அதை வந்து இன்றைக்கி நான் எடுக்கலை. இன்றைக்கி வந்து நம்மளுடைய காலை ரொட்டீன் என்ன வேலையெல்லாம் நடந்தது அப்படின்னு மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இனிமேல் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்கும். மறுபடியும் கொஞ்சம் வீட்டில் வந்து துணியெல்லாம் கொஞ்சம் துவைக்கணும் வாங்கணும் அப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் எப்போவுமே நம்ம செய்கிறது தான். அதை நம்ம என்ன நாளைக்கு நான் நல்லா இடிலாம் முழங்குது, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.